Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு ஒரு குட்டி வசனம் பார்க்கலாமா? எபேசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம இந்த வசனத்தில் எப்படி பார்க்கிறோம்னா, கிறிஸ்துவுக்குள்ளாக பிதாவானவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தை வாழ்வது ரொம்ப கடினம்தான். ஆனால் அவர் நம்ம கூட இருக்கும்போது எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்த தெய்வம் நம்முடைய இயேசு கிறிஸ்து. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்தை படைத்தார். அவர் டைரக்டராக இருக்கிறார். ஒரு மூவி எடுத்துக்கோங்களேன். அந்த மூவி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைரக்டர் என்ன செய்வார்னா, ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான கதைகளை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை எழுதுறதை பார்க்குறோம். அதே போல தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். நம்மளும் இப்போ என்ன செய்கிறோம், இந்த உலகத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக நம்ம இந்த உலகத்தை படைத்திருக்காரு பாருங்களேன். மலைகளை எவ்வளோ சூப்பர் சூப்பராக நம்மளுக்காண்டி தேவன் ஒவ்வொன்றையும் படைத்து வைத்திருக்கிறத பாருங்க. நம்ம இந்த உலகத்தை வாழும்போது நம்மளுக்காண்டி தான் எல்லாத்தையுமே படைச்சிருக்காரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்மளுக்காண்டி தான் எல்லாமே, நம்ம ஆண்டு அனுபவித்துக் கொள்றதுக்காண்டி தான் நம்ம படைச்சிருக்கிறாரு. அப்போ இருக்க இயேசு கிறிஸ்து நம்மளை இந்த உலகத்தில் படைத்த போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் கஷ்டமான சூழ்நிலை இருக்கலாம், கண்ணீரின் சூழ்நிலையில், இடுக்கமான பாதையில் நடந்து கொண்டு இருக்கலாம், குடும்பங்களில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு ஒருவர் உண்டு. அவர் தான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரால் மட்டும்தான் எல்லாமே மாற்ற முடியும். அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதையை, ஒவ்வொரு உதாரணங்களை அவர் எழுதி வைத்திருக்கிறத பார்க்கிறோம். நம்ம சில நேரங்களில் கஷ்டப்படும் பொழுது, ஏன் ஏசப்பா எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அது எல்லாவற்றையும் மாற்றி போட அவரால் முடியும். ஏன்னா அவர் தான் நம்மளை படைத்த தெய்வம். அவர் ஒன்று எழுதி வைத்திருக்கிறார். நம்மளுடைய கதையை, நம்மளுடைய வாழ்க்கையை அவர் என்ன செய்து வைத்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். அதனால் கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவர் இருக்க. ஏன்னா ஹீரோ ஹீரோனிக்கல் நம்ம தான். நானும் நீங்களும் தான் ஹீரோவாகவும் ஹீரோனியாகவும் இருக்காங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து டைரக்டராக இருந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் அவர் வழி நடத்துவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவர்கிட்ட எல்லா கஷ்டங்களையும் சொல்லுங்கள். அவர் உங்கள் கஷ்டங்களை எல்லாவற்றையும் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். Thank you. God bless you.